என் தங்கமே, வாழ்க்கை என்றால் என்னவென்று அறிய நினைத்த ஒருவன் இங்குள்ள பலதரப்பட்ட மனிதர்களை பின்தொடர்ந்து கொண்டிருக்கிறான். அப்போது பார்த்தான், ஒரு பூங்காவை கடக்கும் சிறுவன் தன் அப்பாவிடம் இந்த வாழ்க்கை அழகானது என்கிறான். மருத்துவமனையை கடக்கும் நடுத்தர வயதுள்ள ஒருவனோ இந்த வாழ்க்கை துன்பமானது என்கிறான். ஆறுதல் சொல்லும் மனிதர்களை கண்டவனோ வாழ்க்கை என்பது மனிதர்களால் ஆனதாக கூறுகிறான். கேட்டாயா தங்கமே? அன்பு வசப்பட்ட இளைஞனுக்கோ வாழ்க்கை அழகானதாக தெரிகிறது. கடைசியில் அவன் தன் தாத்தாவிடம் போய் கேட்கிறான். வாழ்க்கை என்பது செயல்களால் ஆனது என்கிறார் அந்த தாத்தா. ஒருவனது செயல்களே அவனது வாழ்க்கையை தீர்மானிக்கிறது. உண்மைதானே தங்கமே? ஒருவன் எத்தனை காலம் வாழ்ந்தான் என்பதை விட எப்படி வாழ்ந்தான் என்பதுதான் சிறப்பு. உனக்கான பாதையில் தடுமாறாமல் தடம் மாறாமல் நீ உன் வாழ்க்கையை வாழ்வதுதான் அழகானது. ஆனால் வாழ்க்கை ஒன்று, பார்வைகளோ பலவிதமாக இருக்கிறதே. வாழ்க்கையை அதன் இயல்பிலேயே ஏற்றுக்கொள்ள வேண்டும். முயற்சி செய் தங்கமே, வெற்றி நிச்சயம் உனக்கு கிடைக்கும். எந்த தவறுகளையும் நீ செய்யவில்லை. அப்படியே தவறு செய்தாலும் உன்னை இந்த சாய் மன்னித்து விடுவேன். எல்லோருக்கும் எல்லா நன்மைகளும் கிடைக்க வேண்டும் சாயி என்று என்னிடம் வேண்டுகிறாய். எனக்கு என் நல்ல நன்மைகளும் கிடைக்க வேண்டும் என்று நீ வேண்டவில்லை. என் குடும்பத்திற்கு மட்டும் எல்லா நன்மைகளும் கிடைக்க அருள் செய்யுங்கள் சாயி என்று சொல்லவில்லை. என் பிள்ளை நீ எல்லோருக்கும் எல்லா நன்மைகளும் கிடைக்க அருள் தாருங்கள் சாயி என்கிறாய். அங்கு நிற்கிறது உன் மனம், அங்கு நிற்கிறது உன் பண்பு. செல்வமே, கவலைகளை எல்லாம் மறந்துவிடு. உனக்கு நான் இருக்கிறேன். கவலையின்றி நிம்மதியாக இரு. விடிந்த இன்றைய பொழுது உனக்கு நிச்சயமாக நன்மை பயக்கும். ஓம் சாய்ராம்.